ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறதும் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான். ஒருத்தர் கேட்டிருக்காரு, யாருக்கிட்டையாவது கேளு அப்படின்றதுக்கு ஹிந்தியில் கிசி கே பி பாஸ் பூச், கிசி கே பி பாஸ் பூச். இது மரியாதை இல்லாதது. கேள் கேளு அப்படின்னு சொல்கிறோம்ல அந்த வார்த்தை. கிசி கே பி பாஸ் பூச்சோ அப்படிங்கிறது லைட்டான மரியாதை. கிசி கே பி பாஸ் பூச்சியே இது ஹை லெவல் மரியாதை. யாருக்கிட்டையாவது கேளுங்க அப்படிங்கிறது. யாரா இருந்தாலும் கோய் பி ஹோ, யாரா இருந்தாலும் கோய் பி ஹோ அப்படின்னு அர்த்தம். யாரும் யாரும் அப்படின்னா கோய் பி, வெறும் யாரும்ன்றதுக்கு கோய் பி. இப்போ வந்து வெளியில யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். யாரும் இல்லை அப்படின்றதுக்கு கோய் பி நஹி ஹே, கோய் பி நஹி ஹே அப்படி சொல்லணும். யாருக்கு அப்படின்றதுக்கு கிஸ்கோ. இப்போ வந்து யாருக்கு வேணும் அப்படின்றதுக்கு கிஸ்கோ சாயே, கிஸ்கோ சாயே. தமிழில் வந்து யாரு யாருன்னு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். கோன் ஹே அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்குறது. யாரு அப்படின்றதுக்கு கோன் ஹே அப்படின்னு வரும். யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா கிஸ்கோ தேனா ஹே அப்படின்னு வரும். கோன் அப்படின்றது யார் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா கேட்கும்போது கோன். கோய் நைய யாரும் இல்லை, கோய் பி நைஹ யாருமே இல்லை. யாரை கூப்பிட கிஸ்கோ புலாவும், யாரை கூப்பிட கிஸ்கோ புலாவும். யாரையோ சொல்றாங்க அப்படின்னா கிசிகோ தோபி போல் ரே ஹே. இப்போ யாரையோ அப்படின்றதுக்கு கிசி கோ தோபி இவ்வளோ பெரிய வார்த்தை வருது. அப்போ தான் அந்த யாரையோ அப்படின்ற வார்த்தை வரும். யாருக்கும் வேண்டாம் அப்படின்னா கிசி கோபி நஹி சாயே, கிசி கோபி யாருக்கும். யாரா இருந்தாலும் சரி நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னா சாஹே கோய் பி ஹோ மே நஹி டருங்கா அப்படின்னு ஜென்ஸ் சொல்லணும். சாஹே கோய் பி ஹோ மே நஹி டருங்கி அப்படின்னு என்ன மாதிரி லேடிஸ் சொல்லணும். சாஹே அப்படின்றதுக்கு தனியாலாம் மீன் பண்ணுறது கிடையாது. அந்த சரி அப்படின்னு நடுவில் வருது பாருங்க, அந்த அந்த விஷயத்தை அந்த வார்த்தையை தான் அந்த சாஹேன்றது ஃபில் பண்ணுது. தனியாலாம் அதுக்கு அர்த்தம் கிடையாது. சாஹேன்றது ஒரு விருப்பப்பட்டு அப்படின்னு தான் அதுக்கு தனியாக மீனிங் வரும். ஆனால் இந்த இடத்துல அதுக்கு மீனிங்கே கிடையாது. யாராக இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். காலி சமயப்பே கியா கர்த்தே ஹேன், ஃப்ரீ டைமில் என்ன செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். காலி சமயப்பே கியா கர்த்தே ஹே, காசு வாங்கிட்டு வேலை செய்வாங்க அப்படின்னா பைசே லேக்கர் காம் கர்த்தே ஹே. காசு வாங்கிட்டு தான் வேலை பார்ப்பாங்க. அந்த தான் அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்குறோம் பாருங்க, அதுக்கு வந்து பைசே லேக்கர் he com கர்த்தே ஹே அப்படின்னு சொல்லணும். அவன் கூட பார்த்தான், அவள் கூட பார்த்தாள், ரெண்டுத்துக்குமே வோ பி தேக்கி தி பொண்ணுக்கு, வோ பி தேக்கா தா இது பையன். நானும் படித்தேன், இவள் கூட படித்தாள் அப்படின்னா மே பி படா தா, ஏ பி சாத் மே படி தி, பொண்ணாக இருக்கிறதுனால தி போடுறோம்.
முஜே கானா காத்தே ஹுவே உஸ்னே தேகா தா அப்படின்னா நான் சாப்பிடும்போது அவன் பார்த்தான். இப்போ முஜே அப்படின்னு போட்டிருக்கு, நான் அப்படின்னு நீங்கள் போட்டிருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. முஜேன்றது எனக்கு தான். பட் நம்ம அப்படி சொல்ல மாட்டோம்ல, நம்ம எப்படி பேசுகிறோன்றது தான் நம்மளுக்கு டிரான்ஸ்லேட்டிங் கரெக்டாக இருக்கும். அதே போல் ஹிந்திக்காரவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதை தான் நம்ம பார்க்கணும். அதாவது அந்தந்த மொழி தனித்தனி. ஸோ நம்ம எப்படி பேசுகிறோமோ அதை நம்ம நம்ம பேசணும். ஹிந்திக்காரவங்க எப்படி பேசுகிறாங்களோ அது போல் நம்ம பேசணும்.
யாருக்கும் பயப்பட மாட்டேன். கிசி சே பி நஹி டர்தா ஹூம். கிசி சே பி நஹி டர்தா ஹூம். யாரையாவது பார்த்தா சொல்லு அப்படின்றதுக்கு கிசி கோ தேகேகா தோ பத்தானா. கிசி கோ தேகேகா தோ பத்தானா. இது ஜென்ஸு. லேடிஸை சொல்லணும்னா கிசி கோ பி தேக்கிகி தோ தேகேகி தோ பத்தானா. தேகேகி அப்படின்றது பொண்ணை சொல்லணும். லக்பக் யஹான் சே நாக்பூர் தோ சौ கிலோமீட்டர் ஹை. கிட்டத்தட்ட யா இங்கேருந்து இரநூறு கிலோமீட்டர், நாக்பூர் இரநூறு கிலோமீட்டர். இது லக்பக் கிட்டத்தட்டன்னு வந்துருச்சு. குறைந்தபட்சம் இரநூறு கிலோமீட்டராவது நாக்பூர் இருக்கும் அப்படின்னா கம்சே கம் தோ சौ கிலோமீட்டர் நாக்பூர் ஹோகா. அதிகபட்சம் அப்படின்றதுக்கு ஜாதா சே ஜாதா சார் கண்டே கா ரஸ்தா ஹை. ஜாதா சே ஜாதா சார் கண்டே கா ரஸ்தா ஹை அப்படின்னா அதிகபட்சமாக நாலு மணி நேரம் ட்ராவல். அதாவது ராஸ்தா அப்படின்றது பாதை இல்லை வழி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ராஸ்தான்னு சொல்லலாம். ட்ராவலுக்கு சஃபர் அப்படின்னு சொல்லலாம், யாத்ரான்னு சொல்லலாம். நான் உதாரணத்துக்காக தான் நாக்பூர்னு சொல்லிட்டு இருக்கேன். யஹான் சே நாக்பூர் அந்தாசா லகாவ் கி கித்னே கிலோமீட்டர் ஹோகா அப்படின்னா இங்கேருந்து நாக்பூர் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்று ஒரு தோராயணமாக சொல்லு, ஒரு கெஸ் பண்ணி சொல்லு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த கெஸ் பண்ணுறது தான் அந்தாசா அப்படிங்கிறது. அதுக்கும் ரெண்டு மீனிங் இருக்குது. அது என்னங்கிறத நான் வாய்ஸில் சொல்கிறேன்.
உஸ்கா அந்தாஸ் பஹத் அச்சா ஹே அப்படின்னா அவனுடைய ஸ்டைல் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது அவங்க பேசுகிற ஸ்டைலு, உட்கார ஸ்டைலு, நடக்கிற ஸ்டைலு அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அதுதான் அந்தாஸ். அந்தாஸானா கெஸ் பண்ணுறது, அந்தாஸ்னா ஸ்டைலு. இது வந்து பொ பொண்ணு பையன் ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும் இந்த வார்த்தை. அவளுடைய ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றதுக்கும் பொருந்தும். என் வீடியோவை பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி கேள்விகளாக கேட்குற உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. நான் வந்து சரளமாக பேச வைக்கிறது தான் நினைக்கிறேன். இப்போ கேள்வி, அபி லக்பக் கித்னா பஜா ஹோகா, அதுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும் கரெக்டாக அப்படின்றத ஆன்சர் பண்ணி சொல்லுங்கள். ஆல்ரெடி ஆன்சர் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் சரளமாக பேச வைக்கிற ஹிந்தி தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் சும்மா லைட் லைட்டாக சொல்லி கொடுத்துட்டு விட போகிறது கிடையாது. என்னுடைய நோக்கம் என்னென்னா A to Z full full Hindi, full and full Hindi நீங்கள் பேசணும். அதுக்கு வந்து வருஷக்கணக்காகும் என் வீடியோ பார்த்தாலும். என்கிட்ட கிளாஸ்க்கு வந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் சீக்கிரமாக கற்றுக் கொடுப்பேன். அதுக்கப்புறம் என் வீடியோ பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லாமல் போயிடும். என் கிளாஸில் வந்து ரொம்ப அதிகமாக நிறைய விஷயத்த சொல்லிக் கொடுப்பேன். இல்லைங்க எனக்கு டைம் இல்லை, நான் வீடியோ பார்த்தே கற்றுக்கிறேன்னா ஓகேங்க, கற்றுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, டச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.
ये लाइन में खड़े पड़ा है। उस समय अमीर को पुजारी अमीर को चार लट दिए, मगर मगर गरीब को सिर्फ एक ही लट दिए। गरीब को बहुत दुखी हुई, क्या दुखी हुआ, क्या हुआ क्या हुआ अमीर को एक लट, अमीर को चार लट, हमको एक लट है, क्या क्या हुआ हम उतना
गरीब होना इतना पाप है क्या?
हाँ गरीब से जन्म हुआ, गरीब गरीब से जन्म हुआ हमारा पाव है, बाप हमारा बाप है क्या, ऐसे बहुत दुखी हुआ।
हम्म
ऐसे और वो जाते समय मंदिर से बाहर बाहर निकल कर जाते समय एक जाते समय रास्ते में एक सन्यासी को मिले।
हम्म
सन्यासी के पास पूछे, सन्यासी सन्यासी मैं अभी तिरुपति को जाकर आई हूँ जाकर आया हूँ, उधर एक अमीर को चार लट दिए, मगर मगर गरीब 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 बनने गरीब बनने हुआ मुझे सिर्फ एक ही लट दिए।
हम्म बना हुआ।
हाँ, गरीब बना हुआ मुझे सिर्फ एक ही लट दिए, क्यों क्यों सन्यासी, गरीब गरीब से जन्म हुआ मेरा पाप पाप है क्या? ऐसे बहुत शांति से पूछा। ये सुनकर ये सुनकर हंसते हुए बोले सन्यासी, सर हंसते हुए बोले, बेटा बेटा ऐसे तो उनको थोड़ा जरा सा भी खा नहीं सकता क्योंकि उनको अ, मधुमेह बीमारी है। அப்படிதானே மேம்?
ம் ம்.
मधुमेह बीमारी है, इसलिए उनको कुछ भी खा नहीं सकता। वो उस वो चार लड्डू को चार लड्डू को उ, उनका रिश्तेदार और दोस्त सबको अ, इन- अ, सबको पार्ट अ, पार्ट कर दे देंगे, पार्ट कर देते हैं, ऐसे बोल रहे हैं।
ம். ம்.
यही भक्ति का यही भक्ति का इरादा है ना, तुम तुझे भी पता है ना, इसीलिए वो भी ऐसे करता है, ऐसे बोल रहा है।
ம்.
इसके जैसा अ, हाँ, उसके जैसा तुम भी तुझे तुझे जो मिला वो अ, वो लड्डू को जरा सा तुम दूसरा लोगों को दे दो, ऐसे तो हम, अ, तुझे हाँ हाँ बांट दो, बांट दो, ऐसे तो तुझे भगवान इससे ज्यादा दे देंगे, इससे ज्यादा दे देंगे, ऐसा बोले।
बाट दो. ம். ம்.
ये सुनकर गरीब को बहुत ग- अ, बहुत अ, खुशी हुई और गरीब को एक सीख भी मिले, सीख भी मिला।
ம். ம்.
क्या सीखी? अम, क्या सीखी? अम, अ, अमीर अमीरों को अमीरों को बीमारी के कारण अम, कितना पैसा है तो भी वो बिना अ, अ, बिना चैन के रहते हैं, ऐसा महसूस किया।
ம். Correct, super.
உங்க அப்பா மேம்.